கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன மாதிரியான மாட்டுக்கு வந்து என்ன சினை ஊசி போடணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம இப்போ இருக்கோம் அப்படின்னா எந்த மாட்டுக்கு எந்த சினை ஊசி போடுறதுனே நமக்கு வந்து தெரியல. அதே மாதிரி நம்ம சினையாக மாடு வந்து பருவத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் கொண்டுட்டு போய் சினை ஊசி நம்ம போடுறோம் அப்படின்னா நம்ம மாட்டுக்கு மாடு சினை சினை பருவத்தில் இருக்குது, ஊசி போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி டாக்டர் வந்து சொல்கிறதே கிடையாது. அதாவது இந்த மாடு வந்து இந்த இனத்தை சேர்ந்தது, இந்த மாட்டுக்கு இந்த ஊசி போட்டால் நல்லது அப்படிங்கிற மாதிரி அவரும் நம்மகிட்ட வந்து சொல்ல மாட்றார். அதே மாதிரி நம்மளும் கேட்க மாட்டோம். அதாவது மாடு வந்து பருவத்தில் இருக்குது, நம்ம கொண்டுட்டு போகிறோம், அதே மாதிரி அவர் போகிறார், அவ்வளோதான். இதான் பேசிக்கான ஒரு விஷயமா இப்போ வந்து போயிட்டு இருக்கானாலும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், என்ன மாட்டுக்கு வந்து என்ன ஊசி போடணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது இதுக்கு முன்னாடிலாம் வந்து மாட்டுக்கு போட்டாங்க, அதாவது காளைக்கு போட்டாங்க, அதோட இனத்தை அதோட இனமாகவே போட்டாங்க. அது இப்போ வந்து காங்கேயன் இருக்குன்னா அது காங்கேயன் காளையே சேர்த்தாங்க. அதேமாதிரி பர்கூர் இருக்குன்னா பர்கூர் காளையாக வந்து சேர்த்தாங்க. ஆலம்பாடி இருக்குன்னா ஆலம்பாடி காளை, அது மயில காளைனா மயில காளை அப்படிங்கிற மாதிரி அதோட இனத்தோட இனமாக தான் சேர்த்து போட்டாங்க. அதே மாதிரி அதோட கண்ணுக்குட்டி வந்தாலும் அது தரமாகவும் வருது. அது அதே மாடும் அதே இனம், அதே மாதிரி அந்த காளையும் அதோட இனம் அப்படிங்கிறப்ப அது போடுற கண்ணுக்குட்டி வந்து தரமாகவும் இருக்கும். அதே மாதிரி அதோட பால் அப்படிங்கிறது வந்து நாட்டு மாட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ரெண்டு லிட்டருக்கிட்ட தான் அதோட லிமிட்டே. அதாவது அது போடும். அதே மாதிரி அந்த கண்ணுக்குட்டிக்கு வந்து எதிர்ப்பு சக்திகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதே நம்ம வந்து அந்த மாடு வந்து எவ்வளோ நாள் வந்து பால் கறக்கும் அப்படின்னா மேக்ஸிமம் மூணு மாதம் இல்லை நாலு மாதம் தான் அதோட லிமிட்டட், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அந்த மாடு வந்து பால் கறக்காது. அதுக்கப்புறம் திரும்பி வந்து அடுத்த காளைக்கு வந்து மாடு வந்து சேர்கிற மாதிரி அதோட பக்குவத்தை வந்து இது பண்ணிக்கும். அதுக்கப்புறம் அந்த அந்த நாலு மாதத்துலேயே வந்து கன்றுக்குட்டி வந்து அரை மாடுக்கு வந்துடும். ஏன்னா அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து எதிர்ப்பு சக்திகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் நம்ம சன ஊசி மாட்டுக்கு நம்ம போட போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம அந்த கண்ணுக்கு அந்த மாட்டுக்கு நம்ம பண்ணணும், இல்லை புதுசாக நம்ம கன்றுக்குட்டி வந்து பருவம் வந்திருக்கு, அதாவது கிடேரி கன்றாக இருக்குது அப்படிங்கிறப்ப எந்த மாட்டுக்கு என்னென்ன ஊசி நம்ம போடணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் இப்போ வந்து நம்ம வீட்டில் இல்லை பண்ணைகளில் வளர்க்குற மாடுங்கள் இருக்குது அப்படின்னாவே எல்லாமே டாப் குவாலிட்டி மாடை தான் நம்ம எல்லாருமே வளர்க்கோம். அதாவது அதிகமாக நம்ம வளர்க்குறது எதுக்கு அப்படின்னா மாடு வளர்க்குறது எல்லாமே பால் உற்பத்திக்காக மட்டுமே தான் நம்ம வந்து அதிகமாக வளர்ப்போம். அதாவது ஜெர்சி அதுக்கப்புறம் ஹெச்எப் இது ரெண்டுமே தான் நம்ம தமிழ்நாட்டிலே வந்து டாப் ஒன் குவாலிட்டினா இதுதான். அது அதிக பால் கறவை தர மாடுலேயே இது ரெண்டு தான். அதாவது இப்போ நம்ம ஜெர்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, அதே மாதிரி நம்ம ஹெச்எப் எடுத்துக்கிட்டாலும் சரி, மேக்ஸிமம் குறைஞ்சது அதாவது தலைச்சீத்துலேயே அதாவது ஃபஸ்ட்டு ஈத்துலேயே வந்து எப்படியும் ஒரு பத்து லிட்ரு பன்னெண்டு லிட்டருக்கிட்ட வந்து மாடு வந்து கண்டிப்பாக குறையாம கறக்கும். இப்போ இந்த மாடுங்களை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த மாடுகளை எடுத்துக்கலாம். அதாவது ஜெர்சி ஹெச்எப் அப்படிலாம் எடுத்துக்கலாமா. இப்போ வந்து என்கிட்ட வந்து ஜெர்சி மாடு இருக்குது அப்படிங்கிறப்ப நான் வந்து அந்த ஜெர்சி மாட்டுக்கு வந்து என்ன சினை ஊசி போட்டால் நல்லாயிருக்கும், அதாவது நாட்டின கலப்பின மாடு இருக்குது, அதோட அதோட ஊசியை போடலாமா, இல்லை ஹெச்எப் ஊசியை போடலாமா, இல்லை ஹெச்எப்லேயே வந்து கலப்பினமாக இருக்குது அதை போடலாமா, இல்லை நான் நாட்டு மாட்டோட ஊசி இருக்குது அதை போடலாமா, இல்லை கிர்ரு மாட்டோட ஊசி போடலாமா? அப்படி மாதிரி ஏகப்பட்ட ஒரு விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் நம்ம வந்து அந்த ஜெர்சி மாடு இருக்குது. ஜெர்சிலேயே ரெண்டு மா ரெண்டு விதமான மாடு இருக்குது. ஜெர்சி கலப்பினமும் இருக்குது, ஜெர்சி ஒரிஜினல் இருக்குது. அப்படிங்கிறப்ப ஜெர்சி ஒரிஜினலுக்கு வந்து என்ன ஊசி நம்ம போடணும் அப்படின்னு கேட்டால் ஜெர்சி கலப்பினத்தை வந்து நம்ம கண்டிப்பாக போடலாம். ஆனால் ஜெர்சி ஒரிஜினல் அதேமாதிரி அதோட காளையும் ஒரிஜினலாக இருந்துச்சு அப்படின்னா அந்த டாப் ஒன் குவாலிட்டின்னு இருக்குல்ல, அதாவது கன்று போடுது அப்படிங்கிறப்ப அது வந்து ரொம்ப உயர்தரமாயிரும். இப்போ வந்து இப்போ ஜெர்சி கலப்பினம் இருக்குது அப்படிங்கிறப்ப அது வந்து எண்பது சதவீதம்னு வச்சுக்கலாம். இதே ஜெர்சி ஒரிஜினல் காளை இருக்குது அப்படின்னா அது நூறு ப நூறு சதவீதம் வச்சுக்கலாம். அப்படிங்கிறப்ப இது ரெண்டுமே மிக்ஸ் ஆகி ஒரு கன்றுக்குட்டி போடுது அப்படிங்கிறப்ப அது வந்து இதோட ரொம்ப தர தரமாயிரும். அதாவது இப்போ நூறு சதவீதம் அப்படிங்கிறப்ப நூற்றி பத்து சதவீதம் வந்து ஒரு தரமான ஒரு கன்றுக்குட்டியாக இருக்கும். அது இல்லாமல் வந்து அந்த கன்றுக்குட்டி இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து அதுக்கான ஒரு பக்குவங்கள் இருக்கும். அதே மாதிரி வந்து அது ஒரு கிளைமேட் அதாவது தாங்குற அளவுக்கு வந்து ஒரு சக்தியும் இருக்கும். உங்ககிட்ட வந்து இப்போ வந்து ஜெர்சி கலப்பின மாடு இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து அந்த மாட்டுக்கு வந்து என்ன மாதிரியான சினை ஊசி போடணும் அப்படின்னு கேட்டால், அதாவது ஒரிஜினல் ஜெர்சியோட அந்த ஒரு காளையோட ஊசி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து மா கால்நடை ம மருத்துவமனைக்கு நீங்கள் போனீங்க, அதாவது என்கிட்ட வந்து ஜெர்சி கலப்பின மாடு இருக்குது, நீங்கள் வந்து ஜெர்சி ஒரிஜினல் ஊசி அந்த காளையோட ஊசியை நீங்கள் போடுங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டாக்டர் போடுவார். அப்படி போட்டால் தான் வந்து அந்த மாடும் தரமாக இருக்கும், அதோட கன்றுக்குட்டியும் தரமாக இருக்கும். அது இல்லாமல் அதோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தரமாக இருக்கும். ஆனாலும் எக்காரணத்தை கொண்டும் இப்போ வந்து ஜெர்சி ஒரிஜினல் இருக்குது, அதேமாதிரி ஜெர்சியோட அந்த ஒரு காளை இருக்குல்ல அதுவும் ஒரிஜினலாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சில விஷயங்கள் வந்து மாறுபடும். அது இல்லாமல் வந்து ரொம்ப ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். அதனால் ஜெர்சி ஒரிஜினல் அதேமாதிரி ஜெர்சியோட காளை ஒரிஜினலோட அந்த ஒரு ஊசி வந்து எக்காரணத்தை கொண்டு மாட்டுக்கு வந்து பயன்படுத்தாதீங்க. இதே வந்து நம்ம வந்து வேறு எதுவும் ஊசி போ போடலாமா அப்படின்னு கேட்டால் அது வந்து போடக்கூடாது. அதோட இனத்தோட ஊசியை மட்டுமே தான் அதுக்கு போடணும். இதே வந்து இப்போ நம்ம ஹெச்எப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஹெச்எப் மாடு வந்து கம்பல்சரி வந்து வெள்ளை கருப்பு இந்த ஒரு ரகத்தில் தான் இந்த மாடு இருக்கும். ஆனாலும் இந்த மாடு வந்து அதிகமான குளிர் பிரதேசத்தில் இருக்க மாடு. அதாவது கேரளா, கொடைக்கானல், ஏற்காடு, இது அதாவது அதாவது எப்படி சொல்கிறேன்னா குளிர் பிரதேசத்துலேயே இருக்கிற மாடு இந்த ஒரு மாடு. அதாவது இது வந்து வெளிநாட்டிலேருந்து கொண்டுட்டு வரப்பட்ட இந்த ஒரு மாடு. அதாவது இது வந்து பால் உற்பத்திக்காக அதிகமாக கொண்டுட்டு வரப்பட்ட மாடு. இந்த மாட்டுக்கு வந்து நம்ம வந்து எப்படி வந்து சினை ஊசி நம்ம போடலாம் அப்படின்னு கேட்டால் இப்போ வந்து ஹெச்எப் வந்து ஒரிஜினல் இருக்குது அப்படிங்கிறப்ப ஹெச்எப்போட கிராஸ் வகையான அந்த ஒரு ஊசியை வந்து போடலாம். அப்படி இல்லைங்கிறப்ப ஒரிஜினலே வந்து நம்ம போடலாமான்னு கேட்டால் ஒரிஜினல் போடக்கூடாது. ஏன் ஒரிஜினல் போடக்கூடாது அப்படின்னா இது ஒரிஜினல் நம்ம இதே ஹெச்எப் பசுமாடு இருக்குன்னா அதுவும் ஒரிஜினல், அதோட காளை ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா அதோட போடுற கன்றுக்குட்டி வந்து சில சமயங்களில் வந்து இதே இப்போ நான் சொன்னேன்ல, அதாவது வந்து இது வந்து குளிர் பிரதேசத்தில் தான் இருக்கும். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து அது ஒரு வெப்பத்தை வந்து தாங்குற அளவுக்கு வந்து சக்தி இருக்காது. அது இல்லாமல் வந்து இதே வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கன்றுக்குட்டி படுத்துருச்சு அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி வந்து எழுந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் ஆயிரும். சில சமயத்தில் வந்து இந்த கன்றுக்குட்டி வந்து இறந்து போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இப்போ வந்து ஹெச்எப் வந்து உங்கள்கிட்ட கிராஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரிஜினல் போடுங்க. அதே மாதிரி காளை வந்து கிராஸாக இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் இப்போ இந்த கிராஸ் ஒரிஜினலாக நீங்கள் ஹெச்எப் வச்சுருக்கீங்கன்னா அந்த மாடு போடலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டு இப்போ வந்து ஜெர்சி வந்து ஒரிஜினல், அதேமாதிரி ஜெர்சியோட காளை ஒரிஜினல் அப்படிங்கிற மாதிரி கம்பல்சரி போடாதீங்க. அதே மாதிரி ஹெச்எப் ஒரிஜினல் இருக்குது, அதேமாதிரி ஹெச்எப்போட அந்த ஒரிஜினல் காளையோட அந்த ஒரு ஊசியை வந்து எக்காரணத்தை கொண்டு போடாதீங்க. அதாவது கலப்பினமாக நீங்கள் போடுங்களே தவிர, ஆனாலும் ஒரிஜினல் ஒரிஜினல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா சில சமயங்கள் வந்து அதிகமான இருக்கும், அதிகமான ஒரு விளைவுகள் வந்து நமக்கு வந்து ஏற்படும். அப்படிங்கிறப்ப ஹெச்எப் கிராஸு, ஹெச்எப் ஒரிஜினல் அந்த ஒரு காளையோட ஊசியை போட்டோம் அப்படின்னா கண்ணுக்குட்டி வர கண்ணுக்குட்டி வந்து ஒரு தரமான ஒரு கண்ணுக்குட்டியாக இருக்கும். அதோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ இது எல்லாமே வந்து இந்த ஹெச்எப்புக்கு இந்த ஜெர்சிக்கு எல்லாமே இது ஒத்து போனாலும் இதே வந்து நம்ம கலப்பின மாடெல்லாம் இருக்குல்ல, நம்ம வீட்டுங்களை வளர்க்குறோம்ல, அந்த கலப்பின மாடுங்களுக்கு வந்து இந்த ஜெர்சி ஊசியை நம்ம போடலாமான்னு கேட்டால் போடக்கூடாது. அந்தந்த இனத்தோட மாட்டுக்கு அந்தந்த இனத்தோட ஊசியை மட்டுமே தான் நம்ம போடணுமே தவிர நம்ம மாற்றி போட்டோம் அப்படிங்கிறப்ப வந்து பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தடைப்படும். அப்படிங்கிறப்ப இப்போ வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அதாவது இப்போ வந்து என்கிட்ட வந்து கிர்ரு வகையில் வந்து ஒரு மாடு இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த மாட்டுக்கு வந்து நான் வந்து காங்கேயம் காளையோட ஊசியை நான் போ கொண்டுட்டு வந்து நான் போட்டேன் அப்படிங்கிறப்ப அது என்ன ஆகும், அதாவது கிர்ருக்கும் காங்கேயனுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு புது இனமாக வந்து உருவாகிரும். அது என்ன இனம் அப்படிங்கிறது நம்மளாலே அடையாளம் கண்ட முடியாது. அதுக்கப்புறம் இதோட இப்படி வந்து நான் பண்ணிட்டேன், பால் உற்பத்தி அதிகமாகல அப்படின்னா அது வந்து நியாயமா நான் கேட்குறேன். காங்கேயம் காளையை பொறுத்த வரைக்கும் அதோட அதோ அதோட தாய் எப்படி இருக்கும் அப்படின்னா, காங்கேயன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நாட்டு மாட்டோட வகையை எடுத்துக்கிட்டாவே பால் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கறக்காது. அதாவது ஒரு லிட்ரு, ஒன்றரை லிட்ரு, ரெண்டு லிட்ரு இதுக்கப்புறம் தான் கறக்கும். அந்த காளையோட ஊசி கொண்டு வந்து நம்ம வந்து கிர்ரு மாட்டுக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா அதோட பால் உற்பத்தி எப்படி இருக்கும், அதே தான் இருக்கும். இப்போ இந்த கிரு அது இப்போ கிர்ரு மாட்டோட அந்த ஒரு பால் உற்பத்தி இருக்குல்ல, அது வந்து ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டு லிட்டரு கறக்குன்னா அதோட அந்த காளையோட அந்த அந்த ஒரு ஊசி போட்டதுனால அது ஒரு ரெண்டு லிட்டர் சேர்த்து ஒரு நாலு லிட்டர் தான் கறக்குமே தவிர நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ண மாதிரி அந்த மாடு வந்து பால் கறக்காது. இதே நீங்கள் வந்து கிர்ரு மாட்டுக்கு வந்து கிர்ரோட அந்த ஒரு ஊசி ஒரிஜினல் ஊசியாக இருக்கட்டும், இல்லை கிராஸ் ஊசியாக இருக்கட்டும், நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணுற மாதிரி அந்த பால் உற்பத்தி வந்து அதிகமாக இருக்கும். அதிகமாக நம்ம பால் கறக்கானாலும் நீங்கள் வந்து சினை ஊசி நீங்கள் போட போகிறீங்க அப்படிங்கிறப்ப டாக்டர்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை கேளுங்க. இப்போ வந்து என்கிட்ட வந்து இந்த மாடு இருக்குது, இந்த நாட்டு மாடு இருக்குது. அதாவது இப்போ நாட்டு மாடுன்னு எடுத்துக்கிட்டால் இப்போ வந்து உம்பளச்சேரி இருக்குது, ஆலம்பாடி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கரும்போரை இருக்குது, செம்போரை இருக்குது, அப்புறம் ச சியோ அதாவது செவலை சீமை இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட இனங்கள் இருக்குது. அப்படிங்கிறப்ப இது வந்து நாட்டு இனங்கள். இதே நம்ம வந்து கலப்பினத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஜெர்சி இருக்குது, கச்சப் இருக்குது, மொலாரி அப்படின்னு ஏகப்பட்ட இனங்கள் இருக்குது. அப்படிங்கிறப்ப டாக்டர்கிட்ட நீங்கள் போகிறீங்க அப்படின்னா என்கிட்ட இந்த மாடு இருக்குது, இந்த மாட்டுக்கு வந்து நான் என்ன சன ஊசி போடணும், என்ன சன ஊசி போட்டால் கன்றுக்குட்டி வந்து நல்லா இருக்கும், அதோட போடுற கன்றுக்குட்டி வந்து தரமாக இருக்கும், பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட நீங்கள் கேளுங்க. நீங்கள் வந்து மனசு விட்டு நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டால் தான் அவர் வந்து உங்களுக்கான ஒரு விடையை வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக சொல்லுவார். நீங்கள் கேட்காம இருந்தீங்க அப்படின்னா அவரும் என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியாது. அவர் சொன்னாலும் நீங்கள் வந்து கேட்க மாட்டீங்க. அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அவர் டாக்டர்கிட்ட வந்து கேட்க நீங்கள் தயாராக இருந்தால் மட்டுமே தான் அவர் வந்து உங்கள்கிட்ட வந்து எல்லாமே ஓப்பனாக சொல்கிறதுக்கு அவர் தயாராக இருப்பார். அதனால் என்னென்ன மாட்டுக்கு என்னென்ன ஊசி போடணும் அப்படிங்கிறத வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டு மாட்டுக்கு சனை ஊசி போடுங்க. இது வந்து நம்ம வந்து எல்லாருமே சிந்தித்து செயல்படணுமே. அதாவது இதுக்கு முன்னாடி இப்போ எந்த இப்போ வந்து எதுக்கு வந்து இப்போ சினை ஊசி போடுறோம்ல, சினை ஊசி வந்து ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா செயற்கை முறை கருவூட்டல் அப்படிங்கிறத ஷார்ட்டான ஒரு விரிவாக்கமே. அதாவது இப்போ வந்து நம்ம மாட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த விந்து அவ்வளோ விந்தணு வந்து எல்லாமே கீழே தான் போகும். அப்படிங்கிறப்ப அதை வந்து நம்ம என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த சினை ஊசி வந்து வீணாக வெளியில் வெளியில் தான் அவ்வளோ விந்தணு வந்து வெளியில் போகுது. அப்படிங்கிறப்ப அதை வந்து நம்ம அந்த விந்தை எடுத்து ஒரு விந்தணு வந்து இப்போ போகுது அப்படின்னா அது வந்து இதே செயற்கை முறையில் நம்ம கருவுட்டுறோம் அப்படின்னா அந்த மாட்டில் ஒரு விந்தணு வந்து அவ்வளோ வெளியே போகிறத விட இந்த மாடை அந்த ஒரு விந்தணுவை எடுத்தோம்னா செயற்கை முறையில் நம்ம கருவுட்டோம் அப்படின்னா அந்த ஒரு மாட்டில் இருக்க விந்தணு மேக்ஸிமம் எப்படியும் ஒரு இருபது மாட்டுக்காவது அந்த விந்தணுவை போடலாம். அப்படிங்கிறப்ப அதனால தான் வந்து செயற்கை முறை கருவூட்டல் அப்படிங்கிற இந்த ஒரு நடைமுறையை கொண்டுட்டு வந்தாங்க. அதனால் என்ன ஊசி நம்ம போடணும் அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க, சிந்திச்சு செயல்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது மாதிரியான யூஸ்ஃபுல் கால்நடை அப்டேட்டுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பா.